சந்தன மல்லிகையில் துளி கட்டி போட்டேன். தாய் நீ கண் வளரு தாலே நல்லேலோ. ஒரு வாய் சோறுனக்கு ஊட்டி விட்ட வேளையில உலகம் பசியடங்கி உறங்குதம்மா நேரத்தில. உதட்டு பருக்கையில ஒன்னு ரெண்டு சிந்துதடி. அதை நான் ருசி பார்த்த மோட்சம் இங்கு வந்ததடி. தாயே இனி நீயே என் நெஞ்சினில் தங்கிவிடு. போகும் வழியாவும் நீ எங்களின் கூட இரு. விக்கல வீசிக்கிட்டு பாட்டு
Hi viewers, welcome back to channel Brand podiyal. நாங்கள் இந்த காணொலியில் எதை பற்றி பார்க்கணும்னு சொல்லி சொன்னால் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்போ வந்து பார்த்தோம்னா பங்குனி மாசத்துல வந்து பார்த்தோம்னா திங்கள் வந்துட்டு மிகவும் ஒரு சிறப்பாக நடக்க பெற போகிற விழாவாக இருக்கும். அதுலேயும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஈழத்தில் நிறைய கோயில்களில் பங்குனி திங்கள் விழா வந்து நடந்து கொண்டிருக்கும். அந்த வேளை நாங்கள் இன்றைக்கு வந்து நிற்கக்கூடிய இடம் எங்கன்னு சொல்லி சொன்னோம்னா சாவகச்சேரியில் இருக்கக்கூடிய சோழியம்மன் கோயிலில் வந்து நிற்கிறோம். இப்போ இந்த கோயிலில் வந்து என்ன சிறப்புன்னு சொல்லி சொன்னோம்னா எல்லா இடத்துலையும் வந்துட்டு பொங்கல், அதாவது பங்குனி திங்கள் வந்து பொங்கல் மட்டும்தான் நடக்கும். ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் பொங்கலோட மிகப்பெரிய ஒரு படையல் ஒன்று நடக்கும். படையல்னு சொல்லி சொன்னால் இப்போ சாதாரண வந்துட்டு கொஞ்சம் இல்லை, மிகப்பெரிய பிரம்மாண்டமான அளவில் தனியோல பாயெல்லாம் விரித்து அதுக்கு மேலே மற்ற கூட கூடையா வந்துட்டு சோறு கறிகள் எல்லாம் கொட்டி, அதாவது பெரிய அளவில் வந்து படைச்சு வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 2 அடி உயரத்துக்கு வந்துட்டு அந்த சோறெல்லாம் வந்து படைச்சு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான படையல் நடக்கும். இந்த படையல் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா பங்குனி திங்கள் ஒவ்வொரு திங்களும் வந்து நடைபெற்று கொண்டிருக்கும். அதுலேயே வந்து பார்த்தோம்னா இந்த முறை 4 திங்கள் வருது. 4 திங்கள் வந்து சிறப்பாக நடக்கும். ஸோ நாங்கள் இன்றைக்கி வந்து பார்த்தா முதலாவது திங்களில் நிற்கிறோம். ஸோ இன்றைக்கு வந்து போயிட்டு இங்கே என்ன மாதிரியான சிறப்பாக இந்த பொங்கல் மற்றது இந்த படையெல்லாம் நடக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம்.
சாதாரண மரங்கள்லாம் இல்லை, இது வந்து பார்த்தோம்னா ஒரு காடு மாதிரி தான். இங்கே ஃபுல்லாக மரங்கள் நிறைஞ்சிருக்கு. இன்னும் சரியாக சொல்ல போனோம்னு சொல்லி சொன்னால் இந்த பகுதி முதல் ஆரம்பத்தில் நிறைய பகுதிகள் வந்து காடுல இருந்து அதுக்கு பிறகு மக்கள் வந்துட்டு குடியேறிக்கணும். ஸோ அந்த மாதிரியான காடாக இருக்கைக்கு இந்த கோயில் உருவாகிருக்கு. இன்னும் சரியாக சொல்ல போனோம்னு சொல்லி சொன்னால் இந்த கோயில் ஆரம்பம் முப்பேன்னு சொல்லி தெரியாத அளவுக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இந்த கோயில் கனகாலம் தலைமுறை தலைமுறையாக வந்து இந்த கோயில் இருக்கு. இன்னும் அப்படியான இந்த கோயிலை வந்து பார்த்தோம்னா இந்த மரங்கள்லாம் அந்த நிறைஞ்சிருக்குது.
ஓகே மக்களே, இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் ஸ்ரீ இளஞ்சியாரணியம் மண்டியில் சோழியம்மன் கோயில் வளாகத்தின் முன்பகுதியில் நினைக்கிறோம். இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி இங்கே தான் இந்த சிறப்பான விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கு. இங்கே சிறப்பான சொல்லி சொன்னோம் என்றால் இப்போ பங்குனி திங்கள் விழா வந்துட்டு இங்கே சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கும். அது நிறைய பொங்கல் நடைபெறும். பொங்கல் என்றதை தாண்டி இங்கே நடக்கக்கூடிய சிறப்பு என்னன்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்துட்டு மத்தியானத்தில் நடைபெறக்கூடிய சமையலும் மற்ற சமையலை தொடர்ந்து நடைபெற படையலும் தான் இங்கே ஒரு சிறப்பு. ஸோ அப்படி அந்த சிறப்பான ஒரு விடயம் ஒன்று தான் இங்கே நடந்து கொண்டிருக்கும். ஸோ இதைத்தான் நாங்கள் வந்து இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த கோயில் அமைஞ்சிருக்க இடம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய மரங்கள் நிறைஞ்ச சோலைக்கு நடுவில் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இப்போ இன்னும் சரியாக சொல்ல போனோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த பகுதி முதலெல்லாம் காற்று பகுதியாக இருந்தது. இப்போ இந்த அதுக்கு பிறகு பக்கத்திலே கூடிய மற்ற இடங்கள் எல்லாம் வந்து பார்த்தோம்னா மக்கள் குடியேற்றங்களோட அந்த காடுகள் இல்லாமல் போனாலும் இந்த கோயிலை சுற்றி வரக்கூடிய அந்த காடுகள் எல்லாம் இப்போ சோலை வனமாக வந்து மாறி இருக்கு. இந்த சோலைக்குள்ளே வந்து பார்த்தா நிறைய மூலிகை மரங்கள் இருக்குதுன்னு சொல்லி சொன்னவ. அதுலேயும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் அந்த மூலிகைகள் எடுக்கிறன்னா கூடி நம்மளுடைய அருள் இருந்தால் தான் கிடைக்கும்னு சொல்லி அவ்வளோ மூலிகை நிறைஞ்ச ஒரு மிகவும் ஒரு சிறப்பான ஒரு இடமாக தான் இந்த கோயில் வளாகம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னா சரியாக 12 மணி ஆயிடுச்சு தான் நினைக்கிறேன். ஆயிட்டது. இப்போ வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த மடை தொடங்கிட்டு சரி உள்ளே போய் இந்த மடையை காட்டுவோம். கோயிலினுடைய சரியாக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் இங்கால பக்கம் தான் வந்துட்டு இந்த கோயிலில் பொங்கல் நடைபெற பகுதி இருக்குது. சரி, நாங்கள் அந்த பொங்கல் நடைபெற பகுதியில் போயிட்டு இப்போ பார்ப்போம். வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இங்கேயும் அந்த பொங்கல் நடைபெற்று கொண்டிருக்கு. ஐயா, நம்ம பொங்கல் முடிஞ்சதோ ஐயா?
ஆரம்பம்.
இப்போ தான் நேரமா கோயில் பூசைக்கு 12 மணி பூசைக்கியா?
ஓ இல்லை, 12 மணி பூஜை. அந்த பூஜைக்கு
விடியலேருந்து பொங்கல் நடக்குமே ஐயா
ஓ விடியலேருந்து 5 மணி வரைக்கும் நடக்கும். இந்த அந்த நடக்கும் வரைக்கும் நடக்கும்.
இங்கே? ஓகே ஓகே, சரி சரி, ஓகே.
இப்போ சங்கம் குறைஞ்சிட்டு வெளிநாட்டுக்கு போனதால் முதல் என்றால் லாட்ஜு இங்கே அங்கே கியூ வரைக்கும் இருக்கும்.
அங்கே வரையும்.
ஓ ஜனங்க எண்ணி எடுக்கல, அவ்வளோ. இப்போ எல்லாம் குறைஞ்சிட்டு
இந்த பக்கம் தான் பொங்குறதுக்கு இடமேனே.
அதுதான் பங்கு.
சரி, ஓகே. பெரிய ஒரு இதாக கிடக்குன்னு அந்த சோலைக்குள்ள மரங்களோட சிறப்பாக இருக்குண்ணே.
ஓ சோழ தான்.
இதுக்கெல்லாம் மூலிகைகள் இருக்கு என்ன சொன்னவன்.
இதுக்கு எல்லா மூலியும் இருக்குது, ஆனால் யாருக்கும் கண்டுபிடிக்க முடியாது.
அது தேவைக்கான ஆட்கள் மட்டும்தான் கிடைக்கும்.
இன்றைக்கி அந்த மூலியை பார்த்துட்டு போய் நாளைக்கு வந்தால் பார்க்க மாட்டீங்க.
அதுவாக வேறு ஒன்று வேணே.
அது தேவைக்கு மட்டும் அது தானே தோன்றும், அதுதான் மட்டும் இருக்கலாம்.
தேவைக்கு மட்டும் அம்மன் அருள் இருந்தால் மட்டும் கிடைக்கும். சரி, ஓகே. அப்படி இங்கே பக்கம் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பக்கம் இந்த பொங்கல் நடைபெற்று கொண்டிருக்குது. இப்போ இந்த கோயிலுடைய சிறப்பு என்னன்னு சொல்லி மரங்களோடு சேர்ந்திருக்கிற இடம். இப்போ மரங்கள் சேர்ந்துருக்குன்னு சொல்லி சொன்னால் இந்த இடங்கள் ஃபுல்லாக வந்து பார்க்க இப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் இது வந்துட்டு பார்த்தோம்னால் ஒரு நிறைய மரம் சேர்ந்து ஒரு காடாக இருந்த இடம் உண்டு. இப்போ வந்து பார்த்தோம்னா மற்ற இடங்கள் வந்துட்டு இப்போ நகரமயமாக்குதல் மற்ற மக்களுடைய இது வந்தாலும் இந்த கோயிலை சுற்றி இருக்கிற இடம் மட்டும் பழமை மாறாமல் அந்த மரங்கள் நிறைஞ்சு மிகப்பெரிய ஒரு சோலையாக இருக்குது. இப்போ காடாக இருந்த இடம் இப்போ வந்துட்டு பார்த்தோம்னா சோலை அமைஞ்சிருக்கு. மற்ற இந்த கோயிலில் சிறப்பு என்ன சொல்லி இந்தியாவில் பக்கம் நிறைய வசதிகள் வந்து செஞ்சு கொடுத்துருக்கணும். அப்படியே இதில் நாங்கள் இப்போ வந்து நிற்கிற இந்த இடம் வந்து பார்த்தோம்னா இது வந்துட்டு கோயிலுடைய கிணறு. இந்த கிணறுல வந்துட்டு என்ன சிறப்புன்னு சொல்லி சொன்னால் இது வந்துட்டு எப்பயும் வத்தாத ஒரு கிணறு. அதை விட வந்துட்டு இந்த கோயில் ஒரு சிறப்பான ஒரு கிணறாக வந்துட்டு இது அமைஞ்சிருக்கு. எப்பயும் வத்தாத ஒரு கோயில். மற்ற பக்கத்துலேயே வந்து பார்த்தோம்னா முருகன் கோயிலும் இருக்குது. அப்படி நாங்கள் இனி உள்ளுக்கு பார்த்தா கோயிலுடைய இது நடந்து கொண்டிருக்கு. அதாவது வந்துட்டு பொங்கல் பூசை நடந்து கொண்டிருக்கு. இனி உள்ளே போயிட்டு பொங்கல் பூசையை பற்றி பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இது என்ன மாதிரி படை போடணும்னு சொல்லி சொன்னால் பச்சை இலை விரித்து தென்னோலை விரித்து அதுக்கு மேலே வந்து பார்த்தோம்னா பாயில் வந்துட்டு அதாவது வந்துட்டு தண்ணோலை பாய் போட்டு அதுக்கு மேலே வந்துட்டு இந்த சோறுகள் படைச்சி செய்யலாம்.
இதுதான் பிரதானமான படையல் நடைபெறக்கூடிய இடம். இங்கே வந்து பார்த்தோம்னா இப்போ சோறு படைச்சினோம். அதுக்கப்புறம் வந்துட்டு கறிகள் வந்துட்டு இப்போ பரிமாற தொடங்கிட்டினோம். அதே நேரம் அங்காளி பக்கம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இருக்கக்கூடிய ஒரு பிரகாரத்துலையும் வந்துட்டு படையல் வைக்கணும். இங்கேயும் வந்து பார்த்தோம்னா அதே மாதிரி எப்படி பிரதானமான படையல் வச்சிருக்கணுமோ அதே மாதிரியே இங்கேயும் வந்துட்டு இந்த ஓலை பச்சை இது தென்னோலை விரித்து அதுக்கு மேலே பாய் போட்டு அதுக்கு மேலே வந்து பார்த்தோம்னா சோறு நிரப்பி படையல் போட்டு கொண்டிருக்கணும். இதை விட வந்துட்டு இதுதான் வந்துட்டு பிரதானமான படையல். இப்போ இதில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் இப்படி ஒரு பாரம்பரிய முறையில் வந்துட்டு எங்களோட முன்னோர்கள் வந்துட்டு எப்படி அந்த ஒரு படையல் செஞ்சு தங்களுடைய கடவுளை வந்து கும்பிட்டுச்சுனமோ அதே மாதிரி அந்த பழமை இன்னும் மாறாமல் பாரம்பரிய முறையிலேயே இங்கே வந்துட்டு பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த கோயிலில் அந்த படையல் பூசையானது நடைபெற்று கொண்டிருக்கு. அதுலேயும் என்ன சிறப்புன்னு சொல்லி சொன்னோம்னா இது வந்துட்டு பல நூறு வருஷங்களாக நடைபெற்று கொண்டு வரக்கூடிய ஒரு விடயம், ஒரு என்னென்னு சொல்ல ஒரு சிறப்பான விடயம் என்ன தாண்டி இது வந்துட்டு ஒரு பக்தி பூர்வமாக இங்கே இருக்கக்கூடிய மக்களால் வந்துட்டு கொண்டாடப்படக்கூடிய ஒரு அம்மனாக இருக்கிறார். அதோட வந்து பார்த்தோம்னா இந்த அம்மனுக்கு இன்னும் சிறிய சிறப்புகள் இருக்காம். வந்து பார்த்தோம்னா மத்திய படையல்லையும் வந்துட்டு இங்கே அதாவது வந்துட்டு இன்னும் சொல்ல போனால் இந்த சாம்பார் வந்துட்டு சாம்பார் குழம்பு எல்லாம் வந்துட்டு இங்கே ஊற்ற தொடங்கிட்டுனா மத்திய படையெல்லாம் வந்துட்டு இங்கே சிறப்பாக தொடங்கிட்டுது. ஆனால் இதை விட வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய படையெல்லாம் மிக பிரம்மாண்டமான முக்கியமான படையலாக இருக்குது. இதை விட வந்து பார்த்தோம்னா கோயிலில் இப்போ பூசை தொடங்கி பரிவார தெய்வங்களுக்கான பூசைகள் நடந்து கொண்டு இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் சோறு போட்டதுக்கு சோறு வந்துட்டு படைச்சதுக்கு அப்புறம் அதுக்கு மேலே வந்துட்டு கறிகள் அதாவது வந்து சாம்பார் எல்லாம் வந்துட்டு பரவி இருக்கு. அதுக்கு மேலே வந்து பார்த்தோம்னா இப்போ ரெண்டாம் கட்டமாக வந்துட்டு சோறு வந்து பரவி கொண்டிருக்கிறோம். இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் திரும்ப வந்துட்டு சோறு வந்து மேலுக்கு படைக்கப்பட்டு கொண்டிருக்கு. இப்போ வந்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 அடி உயரத்துக்கு வந்து பார்த்தோம்னா இந்த சோறு இந்த படையல் வந்துட்டு மடையாக வந்துட்டு பெரிய அளவில் படைக்கப்பட்டு. இதோட வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இன்னும் கறிகள் சாம்பார்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. என்ன செய்ய சொல்ல போகணும்னு சொல்லி சொன்னால் அங்கால பக்கம் வெள்ளைக்கறிகள் மற்ற சாம்பார் எல்லாம் வந்துருக்கு. அதெல்லாம் வந்து படைக்க போயினோம் இங்கே போய் கொண்டிருக்கு. இப்போ நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம் என்றால் சோறும் கறிகளும் வந்த வண்ணம் இருந்து கொண்டிருக்கு. நிறைய பேருக்கு வந்துட்டு இன்றைக்கு வந்துட்டு பார்த்தோம் என்றால் இந்த மடையில் வந்து பங்கு பெற்று இருக்கிறோம். அதாவது வந்துட்டு பக்தி பூர்வமாக வந்து கும்பிட்றதா சரி, இந்த மடையை தயாரிக்கிறதுக்கு இந்த பூஜை சமையலில் பங்கு பெற்றிருந்தாலும் சரி, அதில் இந்த மடையை வந்துட்டு படைக்கிறதுக்காக வந்துட்டு ஈடுபாடோடு வந்திருந்தாலும் சரி, இங்கே நிறைய பேர் வந்து பங்கு வச்சிருக்கணும். அதோட வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இன்றைக்கு நூற்றுக்கணக்கான மக்கள், இன்னைக்கு கிட்டத்தட்ட சொல்ல போனோம்னா ஒரு 1000 பேருக்கிட்டையாவது இங்கே வருவினம் என்று எதிர்பார்க்கிறோம். ஏன்னு சொன்னால் போன முறை அப்படி கனவேர் வந்தவ, இந்த முறையும் அதே அளவான ஆட்கள் வரக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இப்போ வந்து பார்த்தோம்னா வந்து பூசை தொடங்கிட்டது. கூட மக்கள் நிற்கிறத வந்து பூசை முறையை பார்க்கலான்ட்டு இங்கால பார்த்தோம்னா இங்கால பக்கம் மடை வந்துட்டு, அதாவது வந்து படையல் வந்துட்டு பெரிய அளவில் சிறப்பாக நடந்து கொண்டிருக்குது. இப்போ நினைக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு 2 அடி உயரத்துக்கு இந்த படையல் உயர்ந்திருக்குன்னு நினைக்கிறேன். எவ்வளோ தூரத்துக்கு வந்து பார்த்தோம்னா மக்கள் இங்கே ஈடுபாட்டோட வந்துட்டு இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா மோர் வந்துட்டு இந்த படையலுக்கு மேலே போட்டு மோர், அதாவது வந்துட்டு எப்படி நாங்கள் சாதாரண சோறு குழம்புன்னு சொல்லி சாப்பிடுவோமோ அதை என்னென்ன விதத்தில் வந்து ஒன்றையும் சாப்பிடுவோம், அதே மாதிரியே இங்கேயும் வந்து பார்த்தோம்னா முதல் சோறு, பேருந்து சாம்பார், பேருந்து இருக்கா ரெண்டாம் தரம் சாப்பிட்ற மாதிரி சோறு, பேருந்து சாம்பார், பேருந்து சோறு, இப்போ மோர். ஒரு சாதாரண மனிதர்கள் வந்துட்டு சாப்பிடுவினமோ சாப்பாடை எப்படி பரிமாறிக்கொண்டு தங்களுக்கு ஏற்ற மாதிரி சாப்பாடுல பரிமாறிக்கொள்வினோ அதே மாதிரி தான் இந்த அம்பாளுக்கும் வந்துட்டு இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் தங்களுடைய அந்த படையில படையலில் இருக்கக்கூடிய சாப்பாட்டை பரிமாறிக்கொண்டு இருக்கணும். பார்த்தோம்னா 4 திசையிலையும் இருந்து அந்த படையலுக்கு மேலே வந்துட்டு இந்த இதுகள் படைச்சு கொண்டு இருக்கணும். இங்கால இருக்கக்கூடிய அந்த சிறிய படையல் வந்து பார்த்தோம்னா படையல் முடிஞ்சு மூடி வச்சுக்கணும். அதே மாதிரி பெரிய படையல் வந்து பார்த்தோம்னா இங்கால பக்கம் இன்னும் வச்சு கொண்டிருக்கணும். அதில் வந்து ஐயர்கள் வந்துட்டு இந்த பொங்கலுக்கான பூசையில் செஞ்சு கொண்டிருக்கிறார். இங்கே வந்து பார்த்தோம்னா இந்த படையலுக்கு வந்துட்டு முடிஞ்சுது. இப்போ படையலை வந்துட்டு இப்போ மூடி வைக்கணும். அதாவது வந்து பூசை தொடங்க மட்டும் இந்த படையல் வந்து மூடி தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தோம்னா பரிவார தெய்வங்களுக்கான அந்த பூசை நடைபெற்று கொண்டிருக்கு. அதில் வந்து பார்த்தோம்னா இந்த படையல் போடப்பட்டிருந்த பரிவார தெய்வத்துக்கான பூசை நடைபெற்று கொண்டிருக்குது.
இப்போ வந்து பார்த்தோம்னு சொன்னால் படையலுக்கான பூசை வந்துட்டு தொடங்கிட்டு. இன்னும் சரியாக சொல்ல போனோம்னா இந்த தேங்காய்களை வந்து உடைச்சி கொண்டு வந்து பூசை. கோயிலுக்குள்ளே மட்டுமில்லை, கோயிலுக்கு வெளியே வந்து பார்த்தோம்னா நிறைய மக்கள் கூடி கொண்டு வராங்க. பார்த்தோம்னா எப்படி இந்த இதில் படையல் வந்துட்டு படைக்கிறது வந்துட்டு ஒரு சுவாரஸ்யமான ஒரு விடயமா இருக்குது. அதே மாதிரி இங்கே வந்துட்டு இந்த படையலை வந்துட்டு கலைக்கிறது, அதாவது இந்த மடையை கலைக்கிறது வந்து பார்த்தோம்னா மிகவும் ஒரு சுவாரஸ்யமான விடயமா இருக்கும். என்னென்னு சொல்லி சொன்னோம்னா மடையை கலைக்க வந்துட்டு இந்த முழு சோத்தையும் வந்துட்டு குழைச்சி ஒண்டா குழைச்சி அதை வந்துட்டு இங்கே கூடிய மக்களை கொடுக்க போயினோம். அதிலே இன்னும் விசேஷம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த கோயிலின் சிறப்பு, இந்த கோயில் வந்து குழைச்சி அனைவருக்கும் இந்த உண்டா வந்துட்டு ஒரே மாதிரி எல்லாருக்கும் எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி அனைவருக்கும் கொடுத்து வழங்குறது தான், சரியாக பகிர்ந்து கொடுக்குறது தான் இந்த கோயிலுடைய சிறப்பு. இங்கே வந்துட்டு இன்னொரு விஷயம் ஒன்று சொல்லணும்னு சொல்லி சொன்னால், இங்கே இருக்கக்கூடிய அந்த உணவானது அனைவருக்கும் குழைச்சி கொடுக்குறதா, குலசோரா வந்து கொடுக்குறதால வந்து பார்த்தோம்னா எல்லாருக்கும் எல்லாம் உண்டா கிடைக்கும். இன்னும் சரியாக சொல்ல போனோம்னு சொல்லி சொன்னால், சமையல் இன்றைக்கு பூசைக்கு வந்து பார்த்தா 1000 பேர் வந்தால் 1000 பேருக்கும் ஒரே மாதிரியான உணவு தான் கிடைக்கும். எல்லாருக்கும் அந்த ஒரு ஆளுக்கு கூட குறையன்ற அந்த பாகுபாடு ஒன்றும் இல்லாமல், அல்லது ஒரு சாப்பாடு முடிஞ்சது ஒரு சாப்பாடு முடியலை மிஞ்சி போச்சுன்னு அந்த ஒரு கணக்கு இல்லாமல் எல்லாருக்கும் ஒரே மாதிரியான அளவில் வந்துட்டு எல்லாரும் சமம் என்றதை சொல்கிற மாதிரி இங்கே வந்துட்டு எல்லாருக்கும் சாப்பாடு கிடைக்கும். அப்படியான ஒரு சிறப்பான ஒரு கோயில் உண்டு.
வந்து பார்த்தோம்னா கோயிலின் வீதிகள்லேயும் வந்துட்டு மற்ற இடங்கள்லையும் வந்துட்டு இப்போ படை எல்லாத்தையும் கலைக்க தொடங்கிட்டினோம். இங்கே வந்து பார்த்தோம்னா கலைச்சி எடுத்து கொண்டு போயினோம். அதாவது வந்துட்டு மக்களுக்கு அதாவது அடியவர்கள் வழங்குறதுக்காக வந்துட்டு கொண்டு போய் கொண்டிருக்கணும். இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இங்கே வந்து படையல் வந்துட்டு உடைக்க அதாவது கலைக்க தொடங்கிட்டோம். இப்போ இதுலேயும் வந்து பார்த்தா நிறைய பேர் வந்துட்டு இங்கே மக்கள் நிறைஞ்சிருக்கணும். ஒரு பக்கத்தில் வந்து பூசைகிறாக்களையும் அதே நேரம் வந்து பார்த்தோம்னா சாமி கும்பிட வந்திருக்காங்க. இதில் ஒரு ஆள்கிட்ட கேட்சி பார்ப்போம் என்னன்னு சொல்லி.
வணக்கம்.
வணக்கம். சொல்லுங்க, இது வந்து அரணியம் அம்மன் கோயிலில் வந்து இந்த அன்னதானம் வந்து இப்போ கிட்டத்தட்ட என்னன்னு சொல்ற, இதோட எனக்கு இது 40வது வருஷமா இந்த பூஜை செய்து கொண்டு வாரேன். இந்த வருஷத்தோடைய 1985ஆம் ஆண்டு துவங்கின பூஜை. இந்த சண்டைகள் இப்படியான பிரச்சனையான நேரம் கூட எங்களுடைய அம்மா இந்த பூஜையை விடாமல் செய்தவர். என் அப்பா செய்து வந்து, இந்த அக்கா செய்து கொண்டு வந்து நாங்களும் இடைக்கிட வந்து போகிறோம். எனக்கு இது கிட்டத்தட்ட இந்த வாழ்க்கையில 40வது வருஷமாக இந்த அன்னதானத்தை இந்த அம்மாளாட்சியில நாங்கள் கொடுத்துட்டு வரோம். ஏன்னா நான் இந்த சண்டைகள் எல்லாம் ஊரடங்கு சட்டம் எல்லாம் போடைக்க எங்களுடைய அம்மா அதுக்குள்ளேயுமே செய்தவ.
அந்த
அந்த ஆமியன்ற பிரச்சனைக்கு அம்மளாட்சியை விடாம செய்து கொண்டு வந்தாங்க. அப்போ அது அம்மளாட்சியும் விட மாட்டாதானே எங்களை.
விட மாட்டாத
அப்போ அது எங்களை அறியாமலே வந்துட்டோம். இந்த முறை நான் நவம்பர்லேயே பிளான் போட்டுட்டேன் இங்கே வரணும்னு சொல்லி. எந்த வித சிக்கலும் இல்லாமல்
அவ கூட்டிட்டு வந்து
அவ கூட்டி வந்து சேர்த்துட்டா. அதான் அடி இங்கதான்
பரம்பரை கோவில் தானே, அப்ப அதை விடாம செய்யறோம்.
வந்து பார்த்தோம்னா அந்த படையெல்லாம் முடிஞ்செல்லாம் படையெல்லாம் கலைச்சாச்சு. இனி வந்து பார்த்தோம்னா இங்கே அடியவர்கள் வந்துட்டு கொடுக்க தொடங்கிட்டோம். அதுலேயும் வந்து பார்த்தோம்னா ஒருத்தரும் வந்து கொண்டு போய் கொண்டிருக்கணும். கிடையாரங்கள் மற்ற வாளிகள்னு சொல்லி நிறைய விடயங்களை வந்துட்டு போட்டுக்கொண்டு எல்லாருக்கும் பகிர்ந்து வைக்கணும். மற்றது வந்து பார்த்தோம்னா இங்கே சிறப்பு என்ன சொன்னால் எல்லாரும் வாழையில் சரி தாமரை இலையில வந்துட்டு இங்கே பிரசாதம் கொடுத்து கொண்டிருக்கணும். இவங்க பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் படைச்ச படையில் வந்துட்டு பக்தர்கள் எல்லாரும் வந்துட்டு கொடுக்க தொடங்கிட்டோம். அதுக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டு நிறைய பக்தர்கள் வந்து வரிசை கிரமம் அமைந்திருக்கணும். இதில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இனிமேருக்கும் வந்துட்டு கொடுக்க தொடங்கிட்டோம். அது வந்து வந்தோம்னா கூடுதலாக தாமரை இலைகள் அதுவெல்லாம் வந்துட்டு கொடுத்து கொண்டிருக்கணும். இப்போ நான் நார்மலாக வந்து பார்த்தோம்னா எல்லா கோயிலும் வந்துட்டு வாழை இலையில வாழை மடலில் தான் சாப்பாடு கொடுக்குறோம். ஆனால் இங்கே வந்து தாமரை இலையில கொடுக்குற இது ஒரு சிறப்பான ஒரு விடயமாகும். அதே நேரம் வந்து பார்த்தால் இந்த பிரதேசத்தினுடைய ஒரு சிறப்பை சொல்கிற இடம் இருக்குன்னு சொன்னால் இங்கே நிறைய தாமரைகள் மற்ற தாமரை தோட்டங்கள் இது குளங்களும் வந்துட்டு இங்கே இருக்குது. அந்த மாதிரியான இந்த பிரதேசத்தின் சிறப்பை சொல்கிற ஒரு விடயமாக இருக்குது. நாங்கள் இங்கே பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய பேருக்கு அதாவது இந்த கோயில் வளாகத்தில் வந்து நிறைய பேர் சாப்பிட்டு கொண்டு இருக்கிறத வந்து பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி தான் இங்கே வந்துட்டு நூற்றுக்கணக்கான இல்லை ஆயிரக்கணக்கான அடியவர்கள் வந்துட்டு இங்கே குழுமி வரக்கூடிய அந்த ஒரு சிறப்பான இடமா இருக்குது.
அப்படியே நாங்கள் வெளியில் வந்து பார்த்தோம்னா வெளியில் அந்த கோயிலுடைய வெளி வளாகம் வரைக்கும் வந்து பார்த்தோம்னா நிறைய பேர் வந்திருக்கணும். இதை விட வந்து பார்த்தோம்னா இங்கே நிறைய பேர் இப்போ அடியவர்கள் எல்லாரும் வந்திருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா நிறைய விதத்தில் நிறைய பேருக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். இப்போ சிலருக்கு வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் இப்போ இது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னால் இப்போ வீட்டை போகக்கூடிய அடியவர்களுக்கு எல்லாருக்கும் வந்துட்டு எல்லா இடத்துலையும் விதவிதமாக வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். அதாவது அவர்களுக்கு எப்படி வசதியோ அதுக்கேற்ற மாதிரி இங்கே வாங்கக்கூடிய இருக்கும். மாதிரி தான் நாங்கள் இங்கால பக்கம் வந்து பார்த்தோம்னா இங்காலையும் நிறைய அடியவர்கள் வந்துட்டு இங்கே சாப்பிட கொண்டிருக்கணும். அதே நேரம் வந்து பார்த்தோம்னா வீதியில், அதாவது வந்து வெளி வீதியிலையும் வந்து பார்த்தோம்னா நிறைய அடியவர்கள் வந்துட்டு அமர்ந்திருந்து சாப்பிட்றதையும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்போ நான் சொல்கிறேன் என்னென்னு சொன்னா கோயிலுடைய வாசல், அதாவது வெளி முகப்பு வரைக்கும் வந்து பார்த்தோம்னா இங்கே பக்தர்கள் வந்துட்டு குழுமி இருக்கணும். அவ்வளோ இருக்கும் வந்துட்டு பார்த்தோம்னா இங்கே சாப்பாடும் கொடுக்குறத பார்த்து கொண்டிருக்கக்கூடியதாக இருக்குது. நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இந்த கோயில் வீதியில், அதாவது பிரதான வீதியில் மட்டும் இல்லாமல், அதாவது சாரி பிரதான வாயிலில் மட்டும் இல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய சிறிய சிறிய வாயில்கள்லையும் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா நிறைய பேர் இங்கே மக்கள் குழுமி வந்து சாப்பிட்றத பார்க்கக்கூடியதாக இருக்குது. இவ்வளோ தூரம் வந்து பார்த்தோம்னா இவ்வளோ பேருக்கு வந்து பார்த்தோம்னா இன்றைக்கு இந்த சமையலில் அதாவது வந்துட்டு அம்பாளுடைய பிரசாதம் வந்துட்டு அதாவது வந்துட்டு அருள் கிடைக்கும். அதே நேரம் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா இந்த அன்னதானம் சாப்பிடும்போது நிறைய அருளும் கிடைக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்குது. ஓகே மக்களே, நாங்கள் இந்த காணொலியில் வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் இருக்கக்கூடிய சோழியம்மன் கோயிலுக்கு வந்து பார்த்தோம்னு சொன்னால் இங்கே கூடிய அந்த பங்குனி திங்கள் சிறப்பான திருவிழாக்களையும் மற்றது பொங்கலையும் அதை விட வந்து சிறப்பாக நடைபெற்ற படையலையும் பற்றி இந்த காணொலியில் பார்த்துறாங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு பிடிச்சுன்னு சொல்லி நினைக்கிறேன். மற்றது வந்து பார்த்தோம்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுடைய கருத்துக்களை கட்டாயம் சொல்லுங்க. மற்ற நீங்கள் இந்த கோயிலுக்கு வந்தீங்களா இதை நீங்களான்னு சொல்லி உங்களோட கருத்துக்கள் சொல்லுங்க. மற்றது வேறு என்ன, இந்த லைக் பண்ணுங்க, லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் அடுத்த இன்னொரு சுவாசம் சந்திப்போம். அதுக்கு நன்றி, வணக்கம்.